அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். இது டாக்டர் விஜய், ஆர்விஎஸ் டென்டல் காலேஜ் director come principal. நாங்கள் ஆர்விஎஸ் குரூப்ஸ் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் ஒரு பகுதி, டென்டல் சம்மந்தமான இது காலேஜ் இது. ஸோ அதில் இது மெயினாக இது வந்து கல்வி தந்தை டாக்டர் ஐயா கைவி குப்புசாமி ஐயாவின் ஆசீர்வாதத்துடன் இந்த ப்ரோக்ராமில் நாங்கள் சூலூர் மீடியாவில் கனெக்ட் ஆகிறோம். ஒரு டென்டல் ப்ரோக்ராம், அதில் மக்களுக்கு பல் அப்புறம் ஈறுகளை பற்றி ஒரு சின்னதாக ஒரு விழிப்புணர்வு வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்குறாங்க. அதில் ஒரு பகுதியாக ஃபஸ்ட்டு ஒரு இது ஸ்டார்டிங்காக நம்ம இதில் பண்ணுறோம். இதில் நம்ம வந்து ஓரல் கேவிட்டி, அதாவது வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான பகுதி. Because நம்மளோட வாயிலோட ஒரு புன்னகை, ஒரு வாசனை, துர்நாற்றம் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. ஸோ அதுதான் நம்மளோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ஈவன் தோ நம்மளுக்கு வந்து ஹார்ட், மற்றபடி இருக்கிற உடம்புல உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாமே இருந்தால் கூட நம்ம ரெகுலராக நம்ம பார்த்து நம்ம வந்து பேசுகிறது வந்து ஒன்றே ஒன்று வாய் தான், பல்லு தான். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மளோட உடம்பு பகுதியில். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம இது என்னென்னலாம் பண்ணலாம், இதுக்கு வந்து எப்படி கேர் எடுத்துக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணலாம், என்னெல்லாம் வந்து வழிமுறைகள் விதிமுறைகள்ன்றதை நான் ஒரு சின்னதாக ஒரு இதாக இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். அதில் ஒரு சின்னதாக தான் கொடுக்குறேன். Because வார வாரம் இது ஒரு ப்ரோக்ராமாக போயிட்டு இருக்கனால ரெகுலராகவே இந்த ப்ரோக்ராம்ஸில் நம்ம கனெக்ட் ஆகலாம் SULUR MEDIA வழியாக. ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பல்லோட கேர் எப்படி நம்ம கேர் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேர் எப்படி எடுத்துக்கன்னா பல் விளக்குறது. ஆல்ரெடி எப்போயுமே நீங்கள் ரெகுலராக நீங்கள் பல் விளக்குவீங்க. பட் ஆனால் பல் விளக்குறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறைகள்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொருக்கும் ஒரு டெக்னிக் இருக்குது. இப்படி இப்படி பண்ணலாம், இப்படி இருக்கிறது, இந்த மாதிரி உள்ள சுச்சுவேஷனில் ஈர் இறங்கியிருக்கு, ஸோ அப்போ எப்படி ப்ரஷ் பண்ணலாம், இப்போ குழந்தைகளுக்கு ஒரு டெக்னிக் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விதிமுறைகளும் ஒன்று இருக்குது. ஏஜுக்கு தகுந்த மாதிரி உள்ள ப்ரஷிங் டெக்னிக், அதே மாதிரி குழந்தைகளுக்கு உள்ள ஒரு ப்ரஷிங் டெக்னிக், மிட் ஏஜில் எப்படி பண்ணலாம், ஈரும் பல்லுக்கு தகுந்த மாதிரி உள்ள ப்ரஷிங் டெக்னிக். ஸோ எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விதிமுறைகள்னு ஒன்று இருக்குது. ஸோ அது என்னன்றது நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது நான் வந்து இப்போ இவ்வளோ தூரம் நான் உங்கள்கிட்ட பேசினாலுமே வந்து அது புரியாது. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் டென்டிஸ்ட்டை பாருங்கள், அவங்ககிட்ட கேளுங்க. இல்லை எங்களோட சூலூரில் உள்ள ஆர்விஎஸ் டென்டல் காலேஜுக்கு வாங்க. எங்களுக்கு ஒரு பெரிய காலேஜ், பெரிய பகுதி, அனைத்து பல்லுக்கு உண்டான ஈறுகளுக்கு உண்டான எல்லா ட்ரீட்மெண்ட்டும் இங்கே இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா அதுக்கு உண்டானதை சொல்லுவாங்க. அது ஃபஸ்ட்டு கேர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டயக்னோசிஸ். டயக்னோசிஸ்னால் என்னென்னா என்னென்னு கண்டுபிடிக்கிற விஷயம். அந்த கண்டுபிடிக்கிறதுல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, பல் சொத்தை, கண்டிப்பாக வாங்க, என்னென்னு தெரிஞ்சுக்கணும். என்ன சொத்தையா இல்லை அதுக்கு மேலே ஏதாவது இருக்கா, இனிஷியல் ஸ்டேஜ்லேயே பார்த்துடணும். அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட்டு, ஏதாவது வந்து புண்ணு, ஏதாவது வாயில் வந்து ஒரு அல்சர், அதாவது வாய் புண்ணுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அதுக்கு வர்றதுக்கு உண்டான நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அது ஃபஸ்ட்டு என்னன்றதை செக் பண்ணி என்ன மாதிரி புண்ணுன்றதை ஃபஸ்ட் செக் பண்ணிக்கணும். Because சின்னதாக ஒரு காயம் தான் பின்னாடி நம்மளுக்கு பெரிய லெவலில் நம்ம அதை வந்து இக்னோர் பண்ண பண்ண பண்ண, நம்ம வந்து கரெக்ட் கவனிக்காமல் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கேன்சர் லெவலுக்கு கொண்டு போகிற உண்டான விஷயங்களும் இருக்குது இதில். ஸோ அதனால் முதலே ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு எல்லா விதமான கருவிகளும் அதுக்கு என்ன விதமான வசதிகளும் நம்ம காலேஜில் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. இந்த அடுத்து வந்து ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனைக்கு என்ன ட்ரீட்மெண்ட். ஒரு சின்ன பிரச்சனைக்காக போவீங்க, பட் அதை பெருசாக நம்ம இது பண்ணிடுவாங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு இனிஷியலாக என்ன பிரச்சனை அதை கரெக்டாக நம்ம பார்க்கணும். அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கணும். நம்ம சும்மா நார்மலாக சொத்தையாக இருக்கும், அதுக்கு வேறு ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம இங்கே வந்து அழகாக நீட்டாக பார்த்துக்கலாம். எந்த ஒரு இதுலேயும் எந்த ஒரு தப்பான விஷயங்களும் எதுவும் இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. Because நாங்கள் எல்லா விதமான கருவிகளும் கொண்டு எல்லா விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அண்ட் மிஷின்ஸ் எல்லாமே இங்கே ஒரு இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி இங்கே வச்சுருக்கோம். அதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது அனைத்தும் மெயினாக எங்களோட கல்வி தந்தை டாக்டர் KV Kuppusamy ஐயா அவரோட இதில் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ கண்டிப்பாக வாங்க, அதை யூஸ் பண்ணுங்கள். அதை இன்னொன்று அடுத்து மெயின்டெனன்ஸ் சம்மந்தமான விஷயங்களை நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். Thank you very much.